அப்பத்தினாலே மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். ஆமென். அப்போ இன்னையிலிருந்து நீங்க எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஆமென். அதனால எதுக்குமே கலங்கக்கூடாது. ஹல்லேலூயா. அவர் உங்க பக்கத்துல இருக்கிறார். ஆமென். அவர் சொல்றாரு, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உன் கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை. உன்னை விட்டு உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அன்பின் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான வேளைக்காக நன்றி.
ஆமென்.
இந்த வார்த்தை கொண்டு நீங்க ஜனங்கள்ட்ட பேசுறீங்க, நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம்.
விடுதலை ஆக்கினீங்க அநேகருக்கு. ஆண்டவரே, உங்க வார்த்தை இன்னைக்கு கிரியை செய்திருக்குப்பா. இந்த வசனத்தை ஆண்டவரை படிக்கவும் செபிக்கவும் கர்த்தருக்கு கிருபை கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாள்ல ஆண்டவரே அண்ணனுடைய இல்லத்துல வந்து, ஸ்டீவன் இல்லத்துல வந்து செபிக்கும்படியாக நீர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அண்ணனை ஆசீர்வதிங்க, அக்காவை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, அவங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஊழியக்காரர் ஆமென், சுகத்தை விரும்புகிறவர். ஆமென் ஆண்டவரே, அவர் தம்முடைய ஊழியக்காரர் அக்னி ஜுவாலையை மாற்றுகிறவர். ஊழியக்காரருடைய பிரயாணத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நல்ல சுக பலன் ஆரோக்கியம் உண்டாகட்டும். ஊழியத்துல இன்னும் பலத்த அற்புதங்களை செய்யுங்க. அண்ணனை கொண்டு அதிசயம் அடையாளங்களை செய்யுங்க.
ஆமென்.
இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓங்கி வளர உதவி செய்யுங்கப்பா. இந்த வருடம் அவங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமா இருக்கட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பெரிய காரியத்தை அண்ணனை கொண்டு நீ செய்ய போகிற நல்ல கிருபைகளுக்காக நன்றி. தேசத்துக்கு ஆசீர்வாதமா எடுத்து பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த இடைவெளியும் மக்கள் வந்து செய்தி கொடுத்த ஐயாவுக்காக நன்றி சொல்லிட்டு கரங்களை தட்டி வாழ்த்துவோமா?
ஆமென்.
கண்களை மூடி ஒரு நிமிஷம் உடைய கரங்களை உயர்த்தி நம்ம இந்த வீட்டை ஆஸ்வதிக்க முடியாது வந்திருக்கும். இந்த குடும்பத்தின் பிள்ளைகள், இவங்க செய்கிற வேலைகள், ஊழியங்கள், பிரயாசம் எல்லாத்தையும் தேவன் கூட இருக்கும்படியாக நான் சொல்லுகிற சொல்லுவோமா? அன்பு இயேசப்பா, இந்த பரிசுத்தமான ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய ஆண்டின் முதல் நாள்ல எங்கள் ஊழியர் வீட்டில் வந்து திருச்சபையின் பிள்ளைகளாக நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, இந்த குடும்பத்தை வாழ்த்தும்படியாக, ஆசீர்வதிக்கும்படியாக வந்திருக்கிறோம். நீங்க சொல்லியிருக்கீங்க, ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் போது அந்த வீட்டை வாழ்த்துங்க, அந்த வீட்டை ஆசீர்வதிங்க சொல்லியிருக்கீங்க. உம்முடைய நாமத்தை கொண்டு இந்த வீட்டையும் இந்த வீட்டின் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் இந்த இயல்கையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதம் கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். உங்கள் ரத்தம் இந்த வீட்டின் கூரை மேலே தெளிக்கிறோம். உங்கள் ரத்தம் இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் தெளிக்கிறோம். உங்கள் ரத்தம் இந்த எல்கை முழு தெளிக்கிறோம். இந்த வீட்டுக்கிடமாக, பிள்ளைகளுக்கிடமாக, எடுக்க முயற்சிகள் பிரயாசக்கிடமாக எல்லா சத்துருவின் கிரியைகள், அந்தகார சக்திகளை இயேசு நாமத்துல நிர்மூலமாக்கி போடுகிறோம். அன்பு இயேசப்பா, இந்த குடும்பத்தின் பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. மகா இரக்கமும் கிருபையும் பரிசுத்தமுள்ள தகப்பனே, நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவிலப்பா, அப்பா வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற ஆண்டவரப்பா, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக, நாங்கள் துயரத்தை கண்ட நாட்களுக்கு நிகராக இந்த நாளிலேப்பா இந்த குடும்பத்தின் பிள்ளைகளையும் இந்த குடும்பத்தை வாழ்த்தி ஆசீர்வதிக்க முடிந்ததுக்கு எங்கள் திருச்சபையின் பிள்ளைகளையும் ஆண்டவரே தகப்பனே, அதுக்கு நிகராக இந்த புதிய ஆண்டிலப்பா பிள்ளைகள் எதிர்பார்த்த காரியம் அப்பா எடுக்கிற முயற்சிகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கூட இருந்து எங்கள் திருச்சபை பிள்ளை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரப்பா. விசேஷமாக செய்தி அளித்த தாசன் நம்முடைய கிருபைகள் மூடி மறைத்துக் கொள்ளுங்க. வார்த்தை மூலம் எங்களோடு பேசினதுக்காக நன்றியப்பா. இன்னும் அவருடைய குடும்பத்தின் பிள்ளைகளை நீ ஆசீர்வதிங்க. மனைவி பிள்ளைகள் அப்பா எடுக்க முயற்சி பிரயாசம் எல்லாற்றையும் கூட இருக்க முடியாது ஜெபிக்கிறப்பா. அப்பா தகப்பனே, நாங்கள் பிரிந்து செல்லுகிறோம். பிரியாத தேவன் ஆண்டவரப்பா. அப்பா இந்த வருஷத்தை எங்களுக்கு துவக்கத்தை கொடுத்து ஆண்டவரப்பா, இந்த வருஷம் முழுவதும்ப்பா நீங்கள் திருச்சபை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கூட இருந்து பிள்ளை ஆஸ்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். நீங்க பொறுப்பேற்று இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே. யாவரும் கர்த்தர் ஜெபத்தை சேர்ந்து சொல்லுவோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உங்க ராஜ்யம் வருவதாக, உங்க சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல அன்றன்றுள்ள அப்பத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களுக்கு நாங்க மன்னித்தது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமை மகிமை என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே கர்த்தர் நாம ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
வந்திருக்க உங்கள் யாவரையும் இந்த வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சொல்லும் ஆண்டவர் நம்ம கூட இருப்பாராக. பட் சனிக்கிழமை மல்லிகா அந்த ஜெயஸ்ரீ வீட்டில் ஜெப நடைபெறும். யாரும் கலந்துக்க முடியாது அன்போடு கேட்டு. இன்னைக்கு வியாழன், வேலை இன்னைக்கு வியாழன், நாளைக்கு வெள்ளி ஐயா வீட்டில் ஜெப கூட்டம் இருக்கும். சனிக்கிழமை ஜெயஸ்ரீ வீட்டில் ஜெப கூட்டம். சரிங்களா? இன்னைக்கு தான் பாருங்க சார். ஏம்மா, தட்டை கொடுங்கம்மா.
தம்பி, தட்டை கொடுங்கம்மா. இம்மானு, இவனுக்கு இம்மானு கிடையாது. மூணு நினைக்கிறேன். தட்டுல கொடுக்கணும் முத. அது எங்க? இல்லம்மா, அதை தின்னாதான் குடிக்க முடியும்.
என்ன பாயசமா காப்பியா? எல்லாம் கொண்டா.
அது அங்கே போடு, எல்லாம் போடு. அது தம்பி, யார்
இல்லையா, பகல்ல தான் வச்சேன்.
அப்படியா?
பகல்ல ஒரு
என்ன இல்லை, காப்பியா பாயசமா? நீ குடிச்சியா? சும்மா குடி, அதை வச்சுக்க, நீ குடி.
இப்போ நமக்கு வந்து மேட்ரு வசனம். ஏன் தாங்க பள்ளிக்கூடத்துல 40, 50 இருந்தாங்க. அம்மா அடி. 12 கால் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 கால் தான். இனி இந்த மாதிரி பசங்களை கொண்டு, இந்த மாதிரி பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் செய்ய போறார். ஆமென். இனி வரப்போகிற நாட்கள் இது நடக்க போகுது. அல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லுது, சின்னவன் ஆயிரம் இதா, அவன் வயலின் வாசிச்சான், பிசாசு ஓடுது. ஆமென். ஏன்னா கர்த்தருடைய அபிஷேகம் அவன் மேல இருக்கு. அல்லேலூயா. வசனம் அவனுக்குள்ள இருக்குது. ஆமென். ஆமென். கிறிஸ்துக்கள் ஏன் இன்னைக்கு பம்புறாங்க? பாவம். பாவம் செய்யறவனால, இப்பவும் சொல்றேன், பாவம் செய்யறவனால சரித்திரத்திலையும் சாதிக்க முடியாது. ஆமென். இன்னைக்கு சொல்லுங்க, ஒரு வசனம் உன் லைஃப்ல, ஆமென், உன் லைஃப்ல மாற்றம் வரணும், அந்த ஊழியத்தை நான் விட்டுறேன்.
ஒரே ஒரு வசனம் அன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட பேசுறதுதான். 2024 முழங்கால் போட்டிருக்கும் போது நான் கேட்ட ஆண்டவர்கிட்ட, ஆவியின் வரங்கள் எனக்கு வேணும் ஆண்டவர், ஆவியின் வரங்கள் எனக்கு வேணும். ஆதி அப்போஸ்தலர் காலத்துல சப்பாணி நடந்தான், செத்தவன் எழும்புனா ஏன் என்னால முடியல? இதுதான் கேள்வி. என்னுடைய கேள்வி. 40 நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் கர்த்தருடைய கிருபையினால. 38 நாள், நாளையோட 40வது நாள் முடியுது. ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆவியானவர் தெளிவாய் ஒரு காரியத்தை உணர்த்தினார். நீ ஒரு வசனத்தை நீ மனப்பாடம் பண்ணு. ஆமென். ஒரு வசனத்தை மனப்பாடம் பண்ணும், அந்த வசனம் உன்னை வழி நடத்தும் என்று சொன்னார். ஆமென். அப்பதான் சொன்னாரு, அப்பதான் நீ செல்போட ஜெயிக்க முடியும், அப்பதான் நீ பாவத்தை ஜெயிக்க முடியும். இன்னும் நீ ஜெயம் வரல. ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நாங்க வந்து நிற்கும் போது இந்த ரெண்டு தம்பி இந்த பாட்டு படிச்ச உடனே ஆமென், கர்த்தருடைய ஆவியானவர் சரியான லீட் பண்ணார். ஆமென். ஜெயம் கொடுக்கிறவன், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். ஆமென். இந்த நாள் ஆண்டவரே, ஆமென், உங்க பிள்ளைகளை ஜெயிக்கிறவர்களாய் மாற்றுங்க. ஆமென். ஜெயிக்கிறவர்களாய் மாற்றுங்க. உலகத்தை, பாவத்தை, ஆமென், சாத்தானை ஜெயிக்கணும்னா வசனம் இல்லாம ஜெயிக்க முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உங்க பிள்ளைகளோட கர்த்தர் பேசுங்க ஆண்டவரே. ஆமென். ஹல்லேலூயா. அப்படியே ஒரு கோரஸ் பாடுவோமா? முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, ஆராதனை, உமக்கு ஆராதனை, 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 எபினேசரே, எபினேசரே,
உமக்கு ஆராதனை.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.